போட்டடா எப்பா எப்பா குருமாவா
நல்ல கேள் பிறண்டா, நல்ல கேள் பிறண்டா.
போட்டடா போட்டது வீடா கையிலே பல்கட சோடா எப்பதான் உடைக்கல வாடா.
ஓ, நீயும் சோறான ஒன்றாக இருக்கிறீர்களா? ஆமா, இன்றுதான் இந்த நாட்டை நான் மன்னனாக போகிறேன். மக்கள் மத்தியில் பெருமையாக என்னை பற்றி பெருமையாக பேசு பேசு.
இன்னைக்கு என்ன நாள்? உனக்கு முடி வெட்டுற நாள்.
ஏய், முடி சுட்டு விழா கோலாகலமாக.
அன்பார்ந்த நமது தேவதானம்பேட்டை கிராம பொதுமக்களே, தூங்கிங்கிறவங்களே, மூசிங்கிறவங்களே, ஆயாவுங்களே, பாட்டிங்களே, தாத்தாவுங்களே, கிழவனுங்களே,
ஏய் ஏய்
அரைகோரியா கூத்து பார்த்துட்டு வீட்டுக்கு ஏந்து போனவங்களே,
ஏய், ஆயா நாயாரு, பாட்டி நாயாரு, தாத்தா நாயாரு, கிழவன் நாயாரு.
மூடிய மோந்துட்டு 30 மணி நேரம் மோந்து கிடக்கிறவங்களே,
மூடிய
இந்த தைப்பூசத்திலும் முருகர் உங்க மேல அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.
மூடிய மோந்தது அப்போ பாட்டில் மோந்த என்ன அவ கதை?
எல்லாம் வல்ல இந்த மகேந்திராபுரி,
பூரியா கிழங்கா?
மகேந்திராபுரி
மகேந்திரா பொரு சரியா சொல்றோம்.
முக்காத மூத்திரம் பேச்சுப்பு முக்கி முக்கி
ஏய்
பரதன் சேவடி பாதுகை பட்டாபிஷேகம்.
ஏய், என்னடா?
அந்த பாதுகை பட்டா
ஏய், வாடாங்க. உனக்கே கண்ணு அங்கெல்லாம் போகுது?
ஓத்தா எப்படா பெத்து போட்டவன
உனக்கே கண்ணு அங்கே போகுது?
பாதுகை பட்டா
ஏய், சீக்கிரம் வழி விட்டுட்டா என் பேத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
முடிய சொல்றாங்க பயமா.
இப்ப பாரு,
அவ்வளோ
16 ஆண்டு காலம் வனவாசம்.
ஏய் சூட்டு, அவங்களும் வரமாட்டாங்க.
அருள்முத்து முருகா,
சூட்டுடா.
மாமன்ன கருணாகா.
ஏண்டுற டேய் டப்சா கண்ணா ஏண்டு
என்ன?
போடா தூர. என்ன வந்துட்டு
என்ன அங்க இருக்கு? என் தாயை கொன்றது யாரா?
அடிங்கண்ணா.
யார் என் தாயை கொன்றது?
நானே தான்.
நான் தான் குத்தன, சதாக்குன்னு குத்தனேன்.
செய்யலாமா இந்த செயலை? ஐயோ, என்ன சாவு சொல்றான் பாரியா.
ஆமா, பால்ல விஷம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்தது யார்?
ஏய் ஒப்பனை சாவடிச்சது நான் தாண்டி,
செய்வியா?
நீ
நான் தாண்டி,
போடுனா போடுனா
தாண்டி என் தங்கையை பார்த்து
நான் தாண்டி.
போடுனா
வாரி போட்டு சொல்றான்.
ஒற்றாமர கொலைக்கையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
யாரா உன் தங்கை?
சுகந்தி.
ஏய் நான் தாண்டா.
நான் தான், நான் தான்.
அப்பா.
பல்ல கட்சி நடிக்கிற
அது மாதிரி பேசினாக்கா வயிற்று பாப்பா அடிக்கிறேன்.
நான் சொல்லுங்க, உன்னை அடிக்கிற மாதிரி கூடாதா?
ஏ போதுடா, ரெண்டு நாள் ஈந்து விடுறா பாவி, டேய் அடிக்கிறேன். ஏ போதுடா போதுடா போதுடா. அப்பா அப்பா. ஐயோ எங்கடா போற?
நான் சொல்ல அடிக்கிற மாதிரி கூடாதா?
எங்கடா அந்த ஓலை வளர்க்கிற போயிட்டாரா?
எங்க ஓல வாழ? எங்க எங்க இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு, இன்னும்.
ஏ போதுடா, டேய் வேணாடா வேணாடா வேணாடா.
அட பாவி, நீ மட்டும் உயிரோடு இருந்தா இந்த நாட்டில் எந்த பெண்ணில கற்போடு வாழ முடியாது.
ஐயோ வேணாடா ஓடிடுவேன்.
ஐயா, அவனை கொண்டு எப்படியோ ஒன்று நாட்டை காப்பாற்றி விட்டோம்.
உண்மைதானே ஐயா?
ஏழை கொடுத்த சாபம் தீர வேண்டும் ஐயா.
உன்ன அவன் பிரிவு
என்னடா டேய், ஏய் என்ன குத்திட்டாங்கடா பாவி டேய். நான் செத்து சுடுகாட்டு போனா தனியா போக மாட்டேன், எனக்கு துணை போகணும்.
என்னடா பண்ண போற?
அங்க போய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
அதனால
வந்துடு சாணி போல குதிரை சொல்ல போறியா? போ.
ஐயோ, யார் செய்திருப்பார் இந்த வேலையை?
ஏன் திடீர்னு பேசான்?
ஐயோ, மர உரி தெரித்து இருவர் போல் வந்து யாரோ என் மீது அம்பை எழுதி விட்டார்களே.
ஏய், யாரு ஏசுனாங்க
வாரி மட்டுமா இது?
ராமா, ஆ சக்கர சூறாயுதம்
ஐயா,
ஐயா?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தேவனாகப்பட்ட முருகனுக்கு, பால தண்டாயுத அம்மா வள்ளி நாயகம் வணக்கம்மா.
வாழ்க வாழ்க வீரபாகு.
ஆபத்து வந்துவிட்டது.
ஆபத்தா?
ஆமா,
நானும் சுவாமியை காணவில்லை என்று மன வருத்தத்தோடு இருக்கின்றேன். ஆபத்து என்று உரைக்கின்றாயே, என்னடா?
6 மாத காலமாக பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிற உங்க வேலன் கதிரவன்
வேலன் கதிர்வேன் என்னுடைய சுவாமியா?
அவருக்கு பக்தருக்கு காட்சி கொடுக்க போலம்மா. அன்பு மனைவியா முதல் அன்பு மனைவியாம் ஆசை மனைவியாம் அவர் முதல் மனைவி தேவயானி விடையே கதி என்றிருக்கிறார்.
தேவயானி சக்களத்து வீடு போயிருந்தாரா?
ஆமாம்மா.
ஏய், அந்த சுவாமியை சும்மா விடலாமா?
வர பேசக்கூடாது, பேச மாட்டோமா.
ஏய், அவர் இன்னைக்கு வந்தான்னு வச்சுக்க, பேசணும்னு வச்சுக்க.
அம்மா வள்ளி நாயகம், உன் அடுப்புல பூனை தூங்குதம்மா.
அடுப்பிலையா
இன்னைக்கு வந்தா அந்த பூனையை கலராத.
வந்தா? ஏய், இன்னைக்கு வந்தா அவர்கிட்ட பேசக்கூடாது, சரியா?
உண்மைதான்.
கோபமா இருக்கிற மாதிரி அவர்கிட்ட பாசாங்க செய்யணும்.
ஆ
அதனால நீயும் அவர்கிட்ட பேசணும்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவனே தெரியாதுட்டேன்.
அம்மா, இந்த நன்னா அனுதினமும் உங்ககிட்ட தான் வேலை செய்யறேன்.
ஆமா, உண்மைதான்டா கண்ணி ராஜா.
ஐயோ, 6 மாத காலமா உங்க வீட்டுக்காரர் இல்லாத குறைய நான் தான் போக்கணும்.
என்னத்துடா?
இன்னைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாரு சொல்லி அவர் ஆசை காட்டி,
ஓ, மன தைரியம் கொடுத்தாய்.
அதனால முருகப்பெருமான் வந்தா நானும் பேச மாட்டேன் வள்ளி நாயகம்,
வந்தா பேசணும்னா அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க.
நீயும் பேசக்கூடாது வள்ளி நாயகம்.
ஏய், அத பார்த்தாயா? ஏய், அரோகரா அரோகரா என்று இது ஒரு நாமதேயம் கேட்கிறது. முருகப்பெருமானதான் இருக்கும்.
வராரு வராரு, உட்காரு உட்காரு, முக்காடு போடு முக்காடு போடு, வராரு வராரு. ஐயோ.
என்ன இது வெறிச்சோலை கிடைக்கின்றது? வள்ளி எங்கு சென்றிருப்பாள்?